உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது தினத்தகவல் செய்தி களம்.
தினத்தகவல் வழங்கும் தகவல் நேரம்.
சாயல்குடியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குக்கு அரசு நிலங்களையும் நீர்வழி தடங்களையும் தனிநபர்கள் ஆக்கிரமித்ததே காரணம் என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன் சாயல்குடி பகுதியில் வெள்ளம் சூழ்ந்தது. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பகுதியில் இருந்து வந்த காட்டாறு கஞ்சம்பட்டி கால்வாய், கூத்தன் கால்வாய், நாராயணகாவேரி ஆகிய நீர்பிடிப்பு பகுதிகளை கடந்து சாயல்குடியை கடந்து மூக்கையூர் கடலுக்கு செல்லும் பாதை அடைக்கப்பட்டதே இந்த வெள்ள பாதிப்புக்கு காரணம் என எஸ் இலந்தைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான ஜெயபால் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசிய போது,
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டத்தை சார்ந்த எஸ் இலந்தைக்குளம் கிராமத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கும் பேட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கொடுக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலிருந்து ஓடிய தாம்போதி ஓடையை மறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எழுபத்தி ரெண்டில் கொடுத்த என்ஜாய்மெண்ட் பட்டாயை வைத்துக்கொண்டு ஓடையை மறித்துள்ளார்கள். அதை விட்டுவிட்டு இங்கே வந்து இலந்தைக்குளம் கண்மாயில ரெண்டு கண் பாலத்தில் போகிற தண்ணியை வந்து இங்கே ரோட்டை மடித்து தனி தீவாக்கிட்டாங்க. அது போக இந்த டோட்டல் தண்ணியை வந்து என் ஊர் இலந்தைக்குளம் கிராமத்தில் உள்ள நெற்பயிர்கள்லாம் அழிச்சிட்டு போகுது. இரநூத்தம்பது ஏக்கரை அழிச்சிட்டு போகுது. ஒட்டுமொத்த இரநூத்தம்பது ஏக்கரும் போயிருச்சு. இது தனிநபர் ஆக்கிரமிப்புல இருக்கிறது யாருமே எடுக்கிறது இல்லை. அரசு அதிகாரிகள் ஃபுல்லாவே தனிநபருக்கு சப்போர்ட் சாதகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பேரூராட்சி நிர்வாகத்தை காப்பாற்ற வேண்டியதற்காக சிற்றூராட்சியை சேர்ந்த எஸ் இலந்தைக்குளம் கிராமம் அழிந்தால் பரவாயில்லை என்று அரசு அதிகாரிகள் பதிலளிக்கிறார்கள்.
இந்த கால்வாயில் பொழுது எதிர்பாராத மழையினால் தண்ணி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். திருமால் நதியிலிருந்து விருதுநகர் அருப்புக்கோட்டை மார்க்கமாக இந்த கால்வாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் போன வெள்ளத்திலே எங்கள் ஊருக்கு இந்த தண்ணியெல்லாம் வரவில்லை. சாக்கடை கால்வாய் வந்து பொதுமக்கள் இது மாணவிகள் பாதிக்கிறார்கள் என்று ஊர்க்காரர்கள் ஒத்துக்கொண்டு நாங்கள் அன்றைக்கி அலோவ் பண்ணது வந்து எங்களுக்கு பெரிய தொந்தரவாக மாறி இன்றைக்கி இதுதான் சாக்கடை கால்வாய் என்று அரசு அதிகாரிகளும் பேரூராட்சி நிர்வாகமும் சொல்லி இந்த இரநூத்தம்பது குடும்பங்கள் உள்ள அந்த இழந்த குளத்துக்கு வந்து அழிந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி அரசு அதிகாரிகளும் ஒரு மெத்தன போக்கில் சொல்கிறாங்க. தனிநபர் ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காண்டி ஒரு ஊர் அழிந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைமையில தான் இப்போ இருக்காங்க. அரசாங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே எழுபத்தி ஏழில் வந்த பெரு வெள்ளத்திலேயே பதினாலு கன்று மதகு கொண்ட ஓடையை கட்டியிருக்காங்க. அதுக்கு அத்தாட்சி இருக்கிறது. அதில் வெட்டி விடாமல் ஒரு பாலம் போகிறது நல்லா போனால் ஒரு பத்து மடை தண்ணி தான் போகும், பத்து வாய்க்கால் போக தண்ணி. அதில் போய் ரெண்டாயிரம் மூவாயிரம் வாய்க்கால் போக தண்ணியை கொண்டாந்து விட்டு அரசு வந்து இப்போ இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இரவு பகலாமல் பெண்களும் ஆண்களும் நாலஞ்சு நாளாக பட்டினி பசியாக கடந்து இந்த ஊரை காப்பாற்றணுங்கிறதுக்காண்டி போராடி கொண்டிருக்காங்க. இதான் உண்மையான காரணம். இதை நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
நிரந்தர தீர்வு என்னன்னா, தனிநபர் ஆக்கிரமிப்பில் உள்ள அரசு புறம்போக்கு நிலங்களை எடுத்து அதுக்குரிய கால் வெட்டி கடலில் கொண்டு சேர்ப்பதான் நிரந்தர தீர்வு. இது இழந்த குளம் கண்மாய் வந்து பாசன போகிற தண்ணியை வந்து நன்னீர் அதை வந்து இவங்க சாக்கடையாக மாற்றினதும் இல்லாமல் அந்த கால்வாயை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஹைகோர்ட்டில் என்ன ஆர்டர் சொல்கிறாங்கன்னா, கோர்ட்டே என்ன சொல்லுதுன்னா, நீர் போக்கை வந்து அடைக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. ஈவன் பட்டா இடமா இருந்தாலுமே நீர் போக்குறதுக்கு வழி பண்ணிட்டு தான் அவங்க வந்து கட்டடமோ மற்ற இதுகளை கட்டணுங்கிறதான் இது இருக்குது, அப்படியே இருக்குது ஒரு ஆர்டரு.
ஒரு டெமாலிஷன் பண்றதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் இருக்குது, ஆக்ட் இருக்கு.
அதை ஓவர்லுக் பண்ணி ஒருத்தரை காப்பாற்றுறதுக்காண்டி இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிருக்காங்க. இதுக்கு சரியான தீர்வு வந்து தனிநபர் ஆக்கிரமிப்பு எடுத்துட்டு பொதுமக்களுக்கு பயன்பாடு, பாதிப்பு யாருக்கு வந்தாலும் பாதிப்பு தான். அதனால அவங்களும் உயிர் தான், நாங்களும் உயிர் தான், எல்லாருக்கும் நன்மை கிடைக்கணுங்கிறக்காண்டி தனிநபர் இதை வந்து நீங்கள் சரி பண்ணி கொடுத்தாலே.
இந்த தனிநபருக்கு சப்போர்ட்டாக சாயல்குடி கிழக்கு ஒன்றியத்தை சார்ந்த ஒன்றிய செயலாளர் முக்லாம் மொஹிதீன் அவர்கள் ஆதரவாக செயல்படுகிறார். அவரிடம் பணம் பெற்றுக்கொண்டு செயல்படுகிறார், ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் தேவையில்லாம இந்த இதுல வந்து எங்க ஊர் கம்மாயில வந்து கால்வாயை வந்து நோண்டி விடுறதுக்கு அவர் தான் முழு காரணம். இது முழுக்க முழுக்க ஒரு சார்பாக நடந்து இருக்குது. இது ஆளுங்கட்சி வர்க்கம் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாது. அவர்கிட்ட இருந்த பதவியை வந்து மிஸ் மிஸ்யூஸ் பண்றார். அது உண்மைதான், அது உண்மைதான். அதுதான் டோட்டலாக அடைச்சதுனாலதான் இப்ப தண்ணி சர்க்குலேஷன் ஆகாம இருக்குது. அது தண்ணி சர்க்குலேஷன் ஆகாம அந்த தனிநபர் ஆக்கிரமிப்பு உள்ள உப்பளங்கள் தான் தர தர உள்ள இதாகி போச்சு. வயக்காடும் இது பண்ண எல்லாமே பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி நீரோட்டத்தை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இதுதான் காரணம் முழுக்க முழுக்க. நிரந்தர சோர்ஸ் என்னன்னா அந்த பதினாறு கண் பாலம் தாம்போதி ஓடை இங்க அந்த ஓடையை வந்து ரிமூவ் மீட்டு அந்த மீட்டு அந்த ஓடையில தண்ணி போற வழியை கொண்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்கா தண்ணி இந்த இது நிரந்தர சோர்ஸ் ஆகும். இந்த கால்வாய் வந்து நன்னீர் கால்வாயா இருக்கு, அதனால இதுல எதுவும் ஆகாது.